நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
இப்பொழுது நம் நகரத்தார் அத்தனை பேரும் இங்கு கல்கத்தாவை சுற்றி பார்ப்பதற்காக கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். எனக்கு கல்வி அறிவித்த டீச்சர் இங்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் வளையப்பட்டி பொன்னமராவதி வாவா மேல்நிலைப் பள்ளியில் நான் இவர்களிடம் 6, 7, 8 3 வகுப்புகள் படித்தேன். இந்த டீச்சர் வந்து இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸை அவங்க பகிர்ந்துக்குவாங்க நம்மள்ட்ட.
இங்கு குழுமி இருக்கும் அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மாணவன் திரு முத்துராமன் அவர்கள் நேற்றே என்னை தேடினார்கள். எனக்கு இன்றுதான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த கல்கத்தாவில், அதாவது பங்குனி உத்திர திருவிழாவிற்காக உலகம்பட்டியை சேர்ந்த திரு நாராயணன், அதாவது காசி நாட்டுக்கோட்டை நகர கழக சத்திர மேலாண்மை கழகத்தினுடைய தலைவர், உபதலைவர், அதெல்லாம் சுருக்கமாக பேச சொல்லியிருக்காங்க. அந்த நிர்வாகிகள் அத்துணை பேரும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்துணை பேரும் மிகவும் அதிகமான முயற்சி எடுத்து, சிரத்தை எடுத்து இந்த திருவிழாவை 10 நாட்களாக மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். நாமும் அவர்களுக்கு எல்லோரும் நாமும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அவர்கள் மிக அன்பாகவும் இனிமையாகவும் பேசி, நம்ம வீட்டில் ஒருவர் வீடு விருந்துக்கு வந்தால் கூட நம்ம ரொம்ப அல்லல் படுகிறோம். ஆனால் இந்த வருடம் அதிகமான கூட்டம் எந்த வருடமும் இல்லாமல் 1500 பேருக்கு மேலே எல்லா வசதிகளும், காலை உணவு, காஃபி, எந்த குறையும் இல்லாமல் நன்றாக நடத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த திருவிழாவை நாம் இனிதே முடிக்கும் தருவாயில் இருக்கின்றோம். உயர்திரு நாராயணன் அவர்கள் அன்று பேசும்போது அவர்கள் வீட்டில் 10 பிள்ளைகளாம், அவர் 5வது பிள்ளையாம், 5வது பிள்ளை கெஞ்சினாலும் கிடைக்காது என்பார்கள். அது நமக்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறது. எனவே அவர்களை ஈன்றெடுத்த அவர்களுடைய பெற்றோர்களும் அவர்களுடைய வாரிசுகளும் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனையும் சிங்கார வடிவேலனையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நாமும் அத்துணை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நகரத்தாரர்களாகிய நாம் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். பந்தி பரிமாறும் பொழுதெல்லாம் அந்த வீட்டில் எப்படி பேசுவார்களோ தெரியவில்லை, அன்பாக வரிசையாக வாருங்கள். ஒரு நகரத்தார் கூட கோபமே இல்லாமல் வரிசையாக, நான் அதெல்லாம் கவனித்தேன், வரிசையாக வாருங்கள், இந்த இப்படி தனியாக வருகிறீர்களே, கோவித்துக் கொள்ளி சரி வாங்கிக் கொள்ளுங்கள், எவ்வளவு இனிமையாக பேசுகிறார்கள். ஆகவே இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று கூறுவார்கள். எனவே நம்ம வாழ்க்கையில் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் நகரத்தார்களாகிய நாமும் இந்தியாவில் தமிழக மக்கள் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். எல்லோரும் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கட் பண்ணிடாத. எல்லா எல்லாருமே சிரித்து வாழ வேண்டும். எந்த வந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டுமா. பொறுமை காட்டிலும் உயர்ந்த தவம் இல்லை. அதனால எல்லாரும் தவமே செய்ய வேண்டியதில்லை, பொறுமையாக இருந்தாலே போதும். அடுத்து இன்னொன்று, நீங்கள் உங்கள் கைகளால் செலவழிக்கக்கூடிய பணம் தான் உங்கள் பணமாம். மற்ற எல்லா டெபாசிட்டும் யாராவது செலவு செய்வார்களாம். எனவே பணத்தை செலவழிப்பதை மட்டும் நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள், நன்றாக அனுபவிங்கள். உங்கள் கையால் என்ன பணம் செலவழிக்கிறதோ அதுதான் உங்கள் பணம். மற்றது எல்லாம் யாராவது செலவழிக்கக்கூடியது. எல்லோரும் பொறுமையாக இருக்க வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், சிரித்து கொண்டே இருக்க வேண்டும், உறவுகளோடு சிரித்து கொண்டே வாழ வேண்டும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து நம்ம Nattukottai Nagarathar TV மூலம் அவங்க வந்து ஏற்கனவே அவங்க நிகழ்ச்சியில் நிறைய போட்டிருக்கோம். தஞ்சாவூர் நகரத்தார் சங்க மகளிர் வந்து ஒரு யூனிஃபார்மோட வந்திருக்காங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்போம்.
வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம். ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சிங்கார வேலவர் வந்து நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்த்துருக்கிறாரு. இன்னும் இது மாதிரி நிறைய பேர் வரும்போது நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரொம்ப நல்லா இருக்குது இது, ரொம்ப பிளெஸிங். நாங்கள் 15 பேர் வந்திருக்கோம். 15 பேர் வந்திருக்கோம். நாங்கள் 4 நாள் யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கோம்.
எல்லா நாளுமே யூனிஃபார்ம்.
யூனிஃபார்ம் நாங்கள் 7 days 7 days.
8 days.
வாழ்க வளமுடன். இந்த சிங்கார முருகனை வந்து தரிசிக்கிறதுக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து ரொம்ப நல்லதாக நினைக்கிறோம். ஏன்னா இவ்வளோ கூட்டத்துலேயும் எந்த வருஷமும் இல்லாத கூட்டம் இந்த வருஷம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ கூட்டத்துக்கும் இவ்வளோ நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எங்களை வந்து லீட் பண்ணி கூட்டிகிட்டு வந்த அழகப்பண்ணனுக்கு ரொம்ப thanks. ஏன்னா எல்லா எஃபர்ட்டும் அவங்க தான் எடுத்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த மிங்கிள் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அவங்களுக்கும் thanks. Plus இந்த காசி நகரத்தார் சங்கத்தை அந்த நிர்வாக குழு எல்லாருக்குமே நன்றிகள். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஐசிஐசிஐ அழகப்பண்ணன் தலைமையில் நாங்கள் ஒரு 15 பேர் தஞ்சாவூர்லேருந்து புறப்பட்டு இங்கே வந்திருக்கோம். இது சுற்றுலாங்கிறது, ஆன்மீக சுற்றுலாங்கிறது மிகவும் தெளிவாகவும் நல்லா பயனுள்ளதாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு இங்கே. ஆனால் இந்த ஊரை பொறுத்த மட்டும் மொழி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதாவது பர்ச்சேஸ் பண்ண போக முடியலை. ஒருத்தர் இங்கிலீஷே தெரில, ஹிந்தி மட்டும்தான் தெரியுது. அதனால நம்ம நகரத்தார் சங்கத்தில் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தமிழ் தெரிஞ்சவங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களையோ ஹிந்தி தெரிஞ்சவங்களோ கைடு ஏற்பாடு பண்ணால் பர்ச்சேஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஊரை பொறுத்த மட்டும் ரொம்ப மோசமான ஊர் தான். எங்கே பார்த்தாலும் சாக்கடை ஓடுது. அதை வந்து அது இருக்குது. நம்மளுடைய விடுதி சொத்து நல்ல சொத்து, அதை வந்து இவங்க எப்படியாச்சும் இவங்க மீட்டு கொடுத்து நம்ம எல்லாருக்கும் நல்ல வாழ்வு தரணும்னு கேட்டுக்கிறோம்.
நான் காசி நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தை நாராயணன் வந்து என் சம்மந்தி வீட்டுக்கு அடுத்த வீடு ஈரோட்டில். ஆரம்ப 10 வருஷமாக நல்லா பழக்கம். என்னை எல்லா விதத்துலையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. காசிக்கு வர சொல்லின்னு சொல்லியிருக்காங்க. அவசியம் நாங்கள் போக போகிறோம். நன்றி, மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு 15 பேர் தஞ்சாவூர்லேருந்து வந்திருந்திருக்கோம். 10 நாள், ஒரு 7 நாள் இங்கே இருக்கோம் கல்கட்டாவில். ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு ட்ரிப்பு. நாங்கள் பங்குனி உத்திரத்துக்காக ஏற்பாடு பண்ணி வந்திருந்தோம். பட் நாங்கள் நிறையா என்ஜாய் பண்ணோம், நிறையா ஊர்களுக்கு போனோம். இப்போது இந்த 5 கோயிலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லாங்குவேஜ் பேரியர் ஒன்று, அது மட்டும் தான் எங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்துச்சு. மித்தபடி 3 நேரம் சாப்பாடெல்லாம் ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணுறோம். Thank you.
இதற்கான ஏற்பாடுகளை செய்த காசி நாட்டுக்கோட்டை மேலாண்மை கழகத்திற்கு நிர்வாகத்திற்கு மிக்க நன்றி. நான் ஐசிஐசிஐ அழகப்பன், தஞ்சாவூர்லேருந்து, சொந்த ஊர் காரைக்குடி. எங்கள் வீட்டுக்கு பேர் வங்காளத்தார் வீடு. நாங்கள் அதனால் எங்கள் பாட்டையா இங்கே தொழில் பண்ணதுனால நாங்கள் கல்கத்தா வரணும்னு ரொம்ப நாளாக 15 நாளாக 15 வருஷமாக பிளான் பண்ணி வாய்ப்பு கிடைக்கல. இந்த முறை தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்கு உதவிகரமாக இருந்த காசி நாட்டுக்கோட்டை மேலாண்மை கழகத்துக்கு மிக்க நன்றி. சாப்பாடெல்லாம் சொன்னதை விட நிறைய க்ரௌடாக வந்துட்டாங்க, அன்மேனேஜபிள் க்ரௌடு. பட் இதையெல்லாம் சமாளித்து ரொம்ப வெற்றிகரமாக நடத்திட்டாங்க சங்கத்தில். ரொம்ப நன்றி.
வேகுப்பட்டி இளங்கோ பழனியப்பன். நாங்கள் ஒரு 9 பேர் குரூப்பாக சேர்ந்து வந்திருக்கோம். போன வருஷம் பிளான் பண்ணோம், அது கொரோனானால தள்ளி போயிடுச்சு. இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேலாண்மை கழக தலைவர் நாராயணன் அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அப்புறம் இந்த ஆசிரியை மீனாட்சி அவர்கள் எல்லாரையும் சிரித்து வாழ வேண்டும், பொறுமையாக இருக்கணும்னு சொன்னாங்க. அது ரொம்ப சிறப்பு. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அதனால் எல்லோரும் சிரித்து வாழ்வோம், எல்லோருக்கும் நல்லது செய்வோம். நிறைய நன்மை செய்தால் அதான் புண்ணியம், கூட வர்றது அதுதான். அதனால் இந்த எல்லாருக்கும் நன்றியை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் நேமத்தான்பட்டியிலேருந்து ஒரு 20 பேர் வந்திருக்கோம் இந்த கல்கத்தா பங்குனி திருவிழாவுக்காக. காசி மேலாண்மை கழகம் இந்த சிறந்த முறையில் இந்த ஏற்பாடை செஞ்சுருக்கிறாங்க. ஆரம்பிச்சு வந்து இறங்குனதுலேருந்து, ட்ரெயினில் இறங்குனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து கவனித்து நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் ஒரு 5 கோயில்களுக்கு போகிறோம். அது இல்லாமல் நாங்கள் இதை பயன்படுத்தி இன்னும் 2 நாள் அதிகமாகவே இங்கே கல்கத்தாவில் இருந்து மற்ற இடங்களையும் சுற்றி பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நன்றி.
என் பேர் முத்துலக்ஷ்மி. கோட்டையூர் ஸ்ரீராம் நகர்லேருந்து வந்திருக்கேன். இலுப்பக்குடி ஆளுங்க. அம்பத்தூரில் ஆச்சி மக வீடு இருக்காங்க. அம்பத்தூரில் வந்து அவங்க கூட செட்டாக 10 பேர் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்மள சூப்பராக இருக்காங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருக்கும். Okay, thank you.
ராயபுரத்துலேருந்து வந்திருக்கோம். PL Sivakami ராயபுரத்துலேருந்து வந்திருக்கோம். மாத்தூர் மணலூர் பிரிவு, மாத்தூர் மணலூர் பிரிவு. என் நாராயணன் அவர்கள் ரொம்ப காசி நகரத்தார் என் நாராயணன் அவர்கள் ரொம்ப ஏற்பாடெல்லாம் சிறப்பாக பண்ணி எங்களை நல்லா பார்த்துக்கிட்டு வராங்க.
மீனாள் சாத்தப்பன், நேமத்தாம்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். இருக்கிறது அம்பத்தூர்லேருந்து இருக்கோம். எல்லாருமா சேர்ந்து 19 பேர் வந்திருக்கோம். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். முருகனை நல்லா கும்பிட்டோம். பால் குடம் எடுத்திருக்கோம். விளக்கு பூஜை பண்ணியிருக்கோம். இங்கே ஃபேமஸான ரசகுல்லா முதற்கொண்டு எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பாடு எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லா பண்ணியிருக்காங்க.
நீங்க பர்ச்சேஸ் பண்ணதை பற்றிலாம் சொல்லுங்க.
என் பேர் லக்ஷ்மி, நேமத்தான்பட்டி. நான் காரைக்குடியில் இருக்கிறேன். நாங்கள் 30 பேர் சேர்ந்து எல்லாரும் எங்களை இந்த பங்காளி அவங்க செல்வமணி அண்ணன் தான் எங்களை எல்லாம் அழைச்சி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே சாப்பாடு எல்லாமே நல்லா அரேஞ்ச் பண்ணி நல்லா இன்முகத்தோட, ஒருத்தருக்கு சமைச்சா கூட நம்ம ரொம்ப சங்கடப்படுவோம். ஆனால் அவ்வளோ பேருக்கும் 1500 பேருக்கு இப்படி இவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணி கோவமே வராமல் ரொம்ப அன்பாக எல்லாரையும் நல்லா கவனித்து நல்லா இது பண்ணுறாங்க. நாங்கள் பர்ச்சேஸ் போனோம், எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்குது. என்ன ஒன்று எங்களுக்கு பாஷை தெரியலை அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு, அது மட்டும்தான். மற்றபடி எல்லாமே நாங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், பேகு எல்லாமே. அதுக்கப்புறம் கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. இன்னைக்கு 5 கோயில் கூட்டிகிட்டு போகிறாங்க. பஸ்ஸு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போகிறதெல்லாம். இன்னும் மேன்மேலும் நம்ம நாட்கோட்டை சத்திரம் வந்து வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
மீனாட்சி காசி விஸ்வநாதன். நாங்கள் நேமத்தான்பட்டி இலுப்பக்குடி சேலத்துலேருந்து வரோம். இங்கே நாங்கள் எல்லோரும் 19 பேர் ஒரு குரூப்பாக வந்திருக்கோம். இங்கே எல்லாமே எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. இங்கே உள்ள முருகனை கண்டிப்பாக பார்க்கணுங்கிறாங்க. ரொம்ப விசேஷமாக இந்த முருகன். இங்கே பால்குடம் எடுத்தது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாரையும் நல்லா கவனிக்கிறாங்க. எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல எல்லாமே சீப்பாக தான் இருக்குது. பார்க்க வேண்டிய இடம். நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே ஒரு 5 கோயிலுக்கு போகிறோம்.
வணக்கம். அடியன் சசிகலா முருகப்பன், நேமத்தான்பட்டியிலேருந்து வர்றோம். அடிக்கடி வந்திருந்தாலும் இந்த ட்ரிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. நம்ம இனத்தாரோட சேர்ந்து பார்க்கறதுங்கிறது ஒரு பெரும் மகிழ்ச்சி. இனி இங்கே வந்து பண்ணின பர்ச்சேஸ் வந்து எம்ஜி ரோடில் வந்து அருமையாக இருந்தது. சாரீஸ் எல்லாம் பெங்கால் காட்டன்ஸ் வந்து 320 ரூபாயிலிருந்து 6000 வரைக்கும் கிடைக்குது. பிக் பஸார்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் நல்ல சீப்பாக கிடைக்குது. நியூ பஸாரில் வந்து பேக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப அருமையாக கிடைக்குது. மற்றபடி சில்லறை ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சிங்கார முருகேசன் அந்த தெருவில் வந்து மொத்த மொத்தமாக கிடைக்கிறது ரொம்ப சீப்பாக இருக்குது. குழந்தைகளுக்கு உள்ளதெல்லாம் இங்கே எல்லாமே நல்லா அழகாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ரெண்டாவது அருமையாக இங்கே கவனிப்பு இந்த தடவை ரொம்ப அருமையாக இருந்தது. பால் குடம், விளக்கு பூஜை பண்ணினதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக பாக்கியமாக இருந்தது. ரொம்ப அருமை. மேலும் மேலும் நம்ம சத்திரம் சீக்கிரம் நம்ம அது வந்து உருவாகி நம்ம எல்லாரும் இனிமே அந்த கட்டிடத்தில் நம்ம தங்குறதுக்கு அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து மனதார பிரார்த்தனை பண்ணி அடுத்த முறை கட்டாயமாக நம்ம சத்திரத்தில் நம்ம தங்கணும். சிவா திருச்சிற்றம்பலம்.
நல்லம்மை பழனியப்பன், கல்லுப்பட்டி, அரியலூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த இதில் கல்கத்தாவில் வந்து இந்த சிங்கார முருகேசன் இதில் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அவருக்கு ஏற்கனவே வெள்ளி ரதம் இருந்ததாம். அந்த வெள்ளி ரதமும் திருப்பி முயற்சி செய்து எடுக்கிறதுக்கும் இறைவனுடைய அருளால் எல்லாம் இருக்கணும். எல்லாம் ரொம்ப இந்த இதில் நகரத்தார் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இது மாதிரி நம்ம நகரத்தார் இது வளர்ந்து எல்லாம் நல்லபடியாக அமைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சிவகாமி சோமசுந்தரம், பள்ளத்தூர். நான் அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள் ஒரு டீமாக வந்திருக்கோம், 10 பேர் டீமாக வந்திருக்கோம். நல்லா என்ஜாய் பண்ணுறோம், நல்லா ஜாலியாக இருக்கும், நல்லா ஆர்கனைஸ் நல்லா இருக்குது. Okay, thank you.
என் பேர் சிகப்பி, நான் கோட்டையூர். இன்னும் நம்ம இது இங்கே மேலும் மேலும் இன்னும் நல்லா வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஹலோ, என் பேர் ஏகப்பன், சிறுவடர்பட்டிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு 9 பேர் வந்திருக்கோம். நான், எங்கள் ஆச்சி, தம்பி, சிஸ்டர் எல்லாருமே. அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா எல்லாம் பண்ணியிருக்காங்க. லாங்குவேஜ் ப்ராப்ளம் தான் கஷ்டமாக இருக்குது இங்கே போய் ஷாப்பிங் போகிறதுக்கெல்லாம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. என் ஒய்ஃப் பால் காவடி பால் குடம் எடுத்தாங்க, விளக்கு பூஜை பண்ணால் எல்லாம் நல்லா இருந்துச்சுண்ணே.
நாங்கள் பட்டமங்கலம், நாங்கள் சேர்ந்து 9 பேராக வந்திருக்கோம். எல்லாம் இங்கே நகரத்தார்கள் நல்லா பண்ணுறாங்க. நம்ம ஆளுங்க எல்லாம் நல்லா பண்ணி எல்லாம் நல்லா நடக்குது. சாப்பாடு போல் நல்லா அன்போடு நடத்துகிறாங்க. எல்லாமே நல்லா நடக்குது. பட்ஜெட்ஸ்லாம் நல்லா இருக்கு, நடக்குது.
நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். இந்த 3 வருஷமாக இதுக்கு வரோன்னு முயற்சி பண்ணி முடியலை. இந்த வருஷம்தான் கிடச்சிச்சு, வந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அடுத்தடுத்து வரணும் போல் ஆசை இருக்குது. காளி கிருபையால் கிடச்சா வர்றேன் திருப்பி ஒருக்கா.
நான் பட்டமங்கலத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த பூசை பார்க்குறக்காண்டி வந்திருந்தோம். எல்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. கூட்டம் தான் கொஞ்சம் ஓவர் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அது எல்லாம் மேலே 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 வர்ற வருஷங்கள்லாம் அதை கண்ட்ரோல் பண்ணி நல்ல விதமாக நடத்தணும்னு ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
என் பேர் கண்ணம்மை, சிறுவுடல்பட்டி. நாங்கள் 9 பேராக வந்திருக்கிறோம். நாங்கள் நல்லா விளக்கு பூஜை, பால் குடம் எல்லாம் நல்லா எடுத்தோம். நகரத்தாரை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். சாப்பாடெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது.
எல்லாருக்கும் காலை வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து 2ஆம் தேதி புறப்பட்டு 3ஆம் தேதி இரவு வந்தோம். ஒரு 12 பேர் இந்த பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடுறதுக்காண்டி நல்லா சிறப்பாக நகரத்தார் காசி மேலமைகள் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா எல்லா ஏற்பாடும் நல்லா இருக்குது. சாப்பாடு மிகவும் அருமையாக இருக்குது. எல்லா வசதியும் எல்லாருக்கும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. ஒரு 1200 பேர் நகரத்தார் பெருமக்கள் வந்திருப்பாங்க. எல்லாம் மிகவும் அருமையாக இருக்குது. மேன்மேலும் நம்ம எல்லாத்தையும் மீட்டு சந்தோஷமாக இல்லை ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு அந்த சிவபெருமான் காசீஸ்வரர் அருள் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
என் பேர் ஏஎல் ராமநாதன், சொந்த ஊர் காரைக்குடி. நாங்கள் ஒரு 25 பேர் புறப்பட்டு வந்திருக்கோம். 3 வருஷமாக முயற்சி பண்ணி இந்த வருஷம் தான் எங்களுக்கு பிராப்தம் கிடச்சிது.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா சிறப்பாக நல்லா பண்ணியிருக்காங்க. மேன்மேலும் நல்லா வளர்கிறதுக்கு காசி விஸ்வநாதர் அருள் புரிய வேண்டுகிறோம்.
இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு நண்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிங்கிறது தொடங்கி முதல் முதலாக எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க மிஸ்டர் சீனிவாசன், திருவொற்றியூர் நகரத்தார் இளைஞர் சங்க தலைவராக இருந்தாங்க. இப்போ வந்து பூலாங்குறிச்சி சென்னை வாழ் நகரத்தார் சங்க தலைவராக இருக்காங்க. மறுபடியும் இங்கே காசி சத்திரத்துலையும் வந்து பொதுக்குழு உறுப்பினராக இருக்காங்க. எங்களுடைய முதல் நிகழ்ச்சியை ஒளிபரப்புறதுக்கு இவங்க பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் அண்ணா உங்களுக்கு நன்றி. நீங்கள் வந்து இந்த விழாவோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த முதல் நிகழ்ச்சி எங்களோட இருந்தது, எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி உங்களோடது. இன்னைக்கு ஒரு 4 நாளாக இங்கே இருக்கேன் நான். இங்கே எல்லா நிகழ்வும் நம்ம ஒரு சென்னையிலையோ ஒரு நம்ம ஊரில் நடந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், ரோட்லேயே நம்ம ஊரில் நிற்கிற மாதிரி தான் நின்றுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு பழகுனதுக்கு காரணம் வந்து இந்த காசி நகர மேலாண்மை கழகம் தான். அதில் இருக்க நிர்வாகிகள் அனைவரும் நல்ல ஒத்துமையாகவும் ஒத்துழைப்போடும் நல்ல வரவங்களை 800 பேர் எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் 1500 பேர் அப்படியே டபுள் ஆனனால அதையும் சிரமம் கருதா நல்லபடியாக மேனேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம இனி வரும் காலங்களில் நிறைய பேர் வந்து நம்ம மடத்தை எல்லாத்தையும் மீட்டு முருகன் கோயிலெலாம் நல்லா நம்மளே ஃபுல்லாக இருந்து சாமி கும்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்மளுடைய முழு ஒத்துழைப்பும் விட்டு கொடுப்பதும் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பெரிய ஊரில் வரும்போது ஒரு சில இடர்பாடுகள் இருக்க தான் செய்யும். நம்ம ஒவ்வொருத்தர் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் தான், அதை நம்ம மேனேஜ் பண்ணி நம்ம ஒற்றுமையை இங்கே ஜாஸ்தியாக தான் இங்கே இருக்கிறவங்களுக்கும் நம்மளை பற்றி தெரியும். சீக்கிரம் அந்த காசி விஸ்வநாதர் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வழி செய்யணும் நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த ஊர் வந்து இந்தியா அண்ட் பெங்காலி. நம்ம ஆட்சி எல்லாருமே இந்தியா நல்லா பேசுகிறாங்க. ஓரளவு நல்லா பேசி நல்லா சிறப்பாக நல்லா பண்ணிட்டு நல்லா வந்துட்டு இருக்கிறாங்க. நல்லா மேன்மேலும் வளர்ந்து வரணும். நல்லா பேசுகிறாங்க, எல்லாம் ஹிந்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.